வணக்கம் என் விவசாயி சொந்தங்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையான பதிவோடு தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா குருவை பட்டத்திற்கு ஏற்ற பத்து நெல் ரகங்களை தான் இன்னைக்கு வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். நிறைய விவசாயிகள் அறுவடை செஞ்சுட்டாங்க. ஸோ இந்த பருவத்துக்கு எந்த நெல் நடவு செய்யலான்றது டவுட்லேயே இருப்பாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்க்கலாம். நம்பர் டென் பார்த்தீங்கன்னா மதுரை எம்டியூ ஐந்துன்னு சொல்லக்கூடிய நெல் ரகம். இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு நாள்லேருந்து ஒரு நூறு நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சு டு முப்பது கிலோ இருந்தாவே போதுமானது. ஒரு நெற்கதியில் எவ்வளோ நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது நெல்மணிகள் வரைக்கும் இருக்கும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இரண்டாயிரத்தி நூறு கிலோ வரைக்கும் உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்சம்பா, தாளடி, குருவை பட்டத்திற்கு ஏற்ற நெல் ரகம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடையது. சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உறை அழுகல், தண்டு துளைப்பான், புகையான் மற்றும் இவைகளுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது. மதுரை எம்டியூ ஐந்துன்னு சொல்லக்கூடிய நெல் ரகம் குருவை பட்டத்திற்கு ஒரு நல்ல நெல் ரகம். நம்பர் நைன் நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பை ஏஎஸ்டி பதினாறுன்னு சொல்லக்கூடிய இது இந்த வயது பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து நாள்லேருந்து ஒரு நூற்றி பதினஞ்சு நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. கதிரில் எவ்வளோ நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது நெல்மணிகள் வரைக்கும் இருக்கும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கராவுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு கிலோ வரைக்கும் உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவரை, தாளடி, குருவை இந்த மூன்று பட்டத்திற்கு இந்த நெல் ரகத்தை ச பயிர் பண்ணலாம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடையது. சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உரல் அழுகல், தண்டு துளைப்பான், புகையான் இதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது இந்த நெல் ரகம் அம்பை ஏஎஸ்டி பதினாறுன்னு சொல்லக்கூடியது. நம்பர் எட்டில் இருக்கிற நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ஏடிடி நாற்பத்தி மூணுன்னு சொல்லக்கூடியது. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து நாள்லேருந்து ஒரு நூற்றி பதினஞ்சு நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. கதிரில் எவ்வளோ நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பதுலேருந்து ஒரு முந்நூறு நெல்மணிகள் வரைக்கும் காணப்படும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இரண்டாயிரத்தி முந்நூறு கிலோ வரைக்கும் உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின் சம்பா, தாளடி, குருவை பட்டத்துக்கு இந்த நெல் ரகத்தை நீங்கள் தேர்வு செஞ்சு பயிர் பண்ணலாம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடையதாக தான் இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. சிறப்பு பண்புகள் அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உலை அழுகல், தண்டு துளைப்பான், புகையான் மற்றும் தத்துப்பூச்சி, மாவுப்பூச்சி இதற்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது ஆடுதுறை ஏடிடி நாற்பத்தி மூணு.
Number seven Aduthurai A D T முப்பத்தி ஆறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு நாள் வந்து ஒரு நூற்றி பத்து நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சு டு முப்பது கிலோ இருந்தாவே போதுமானது. கதிர்களில் எவ்வளோ நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது நெல்மணிலேருந்து ஒரு முந்நூறு நெல்மணிகள் வரைக்கும் காணப்படும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ரெண்டாயிரத்தி நானூறு கிலோ நெல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகசூலாக எடுக்கலாம். பட்டம் அப்படின்னு பின் சம்பா, நவரை, குருவை இந்த மூன்று பட்டத்திற்கு இந்த நெல் ரகத்தை நீங்கள் நடவு செய்யலாம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடையது. சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உரை அழுகல், தண்டு துளைப்பான், புகையான், மாவு பூச்சி, தத்துப்பூச்சி மற்றும் குலை நோய், இலைப்புள்ளி நோய், இலைக்கருகல் நோய் இதற்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது இந்த நெல் ரகம். நம்பர் ஆறில் இருக்கக்கூடிய நெல் ஆடுதுறை ஏடிடி நாற்பத்தைந்துன்னு சொல்லக்கூடிய நெல் ரகம். இந்த நெல் ரகத்தை வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு நாள்லேருந்து ஒரு நூற்றி பத்து நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்கள் ஒரு ஏக்கர் நடவு செஞ்சலாம். கதிரில் எவ்வளோ நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கதிரில் இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது நெல்மணிகள் வரைக்கும் இருக்கும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோ வரைக்கும் நீங்கள் மகசூல் பெறலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின் சம்பா, தாளடி, குருவை பட்டத்திற்கு இந்த நெல் ரகம் ஏற்ற நெல் ரகம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று அடி வரைக்கும் வளர்ச்சி உடையது. சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உலை அழுகல், தண்டு துளைப்பான், புகையான் இவைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது. ஆடுதுறை ஏடிடி நாற்பத்தஞ்சுன்னு சொல்லக்கூடிய எந்த நெல் ரகம் ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். இந்த மூன்று பட்டத்தில் நீங்கள் பயிர் பண்ணலாம். குருவை பட்டத்துக்கு ரொம்பவே ஏற்றது. நம்பர் அஞ்சில் பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TPS ஐந்து, திருப்பதி சாரம் ஐந்துன்னு சொல்லுவாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நாள்லேருந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சு நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சு டு முப்பது கிலோ இருந்தாவே போதுமானது. ஒரு நெல் கதிரில் எவ்வளோ நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பதுலேருந்து ஒரு முந்நூறு நெல்மணிகள் வரைக்கும் இருக்கும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இரண்டாயிரத்தி அறநூறு கிலோ வந்தீங்கன்னா உங்களுக்கு மகசூல் பெறலாம். ஸோ பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின் சம்பா, தாளடி, குருவை, சொர்ணவாரி, நவரை பட்டத்துக்கு இந்த நெல் ரகத்தை நீங்கள் தயார் தாராளமாக பயிர் பண்ணலாம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடையது. சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தா இலை உர அழுகல், தண்டு துளைப்பான், புகையான், இலை சுருட்டு இந்த மாதிரியான பூச்சிகளுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது இந்த நெல் ரகம். திருப்பதி சாரம் TPS அஞ்சுன்னு சொல்லக்கூடிய நெல் ரகம். நம்பர் நாலு இருக்கிற நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ADT ஐம்பத்தி மூணுன்னு சொல்லக்கூடிய எந்த நெல் ரகம். இதனோட வயது பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு நாள்லேருந்து ஒரு நூற்றி பத்து நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்கள் ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். கதிர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நெல் கதிரில் இரநூத்தி ஐம்பது டு முந்நூறு நெல்மணிகள் வரைக்கும் காணப்படும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோ வரைக்கும் நீங்கள் உயர் விளைச்சலை பெறலாம். பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின் சம்பா, தாளடி, குருவை, சொர்ணவாரி இந்த மாதிரியான பட்டங்களில் இந்த நெல் ரகத்தை நீங்கள் நடவு செய்யலாம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர குட்ட ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தா இலை உரை அழுகல், தண்டு துளைப்பான், புகையான் மற்றும் மாவுப்பூச்சி, தத்துப்பூச்சி இதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது ஆடுதுறை ADT நாற்பத்தி மூணு.
மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ADT நாற்பத்தி ரெண்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தான். இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு நாள்லேருந்து ஒரு நூற்றி இருபது நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சு டு முப்பது கிலோ இருந்தாவே போதுமானது. ஒரு நெல் கதிரில் எவ்வளோ நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பதுலேருந்து ஒரு முந்நூறு நெல்மணிகள் வரைக்கும் காணப்படும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோ வரைக்கும் நீங்கள் மகசூல் பெறலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின் சம்பா, தாளடி, குருவைக்கு ஒரு சிறந்த நெல் ரகம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை அடியிலேருந்து ஒரு மூணு அடி வரைக்கும் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளர் சுருட்டு, தண்டு துளைப்பான், புகையான் ஆகியவற்றுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது இந்த நெல் ரகங்க. ஆடுதுறை ADT நாற்பத்தி ரெண்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் முடிஞ்ச அளவுக்கு பயிர் பண்ணி பாருங்க. இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ADT முப்பத்தேழுன்னு சொல்லக்கூடிய நெல் ரகம். இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு நாள்லேருந்து ஒரு நூற்றி பதினஞ்சு நாள் கூட உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. கதிரில் எவ்வளோ நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பதுலேருந்து இரநூத்தி எண்பது நெல்மணிகள் வரைக்கும் காணப்படும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறு கிலோ வரைக்கும் உயர் விளைச்சலை தரக்கூடியது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, தாளடி, குருவை, சொர்ணவாரி ஆகிய ஐந்து பட்டங்களும் இந்த நெல் ரகத்தை நீங்கள் நடவு செய்யலாம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடையது. சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உரை அழுகல், தண்டு துளைப்பான், புகையான், தத்துப்பூச்சி, மாவு பூச்சி, இதற்கான ஒரு இலைப்புள்ளி நோய், இதற்கெல்லாம் ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது ஆடுதுறை ADT முப்பத்தேழுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். முதல் இடத்துல இருக்கிற நெல் ரகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அருகாமையில் இருக்கும் நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அவருக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடியோவுக்கு லைக் பண்ணிவிடுங்க. ஸோ நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய்க்கலாம். ஸோ கோவை co ஐம்பத்தொன்னுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க முதல் இடத்துல இருக்குது. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு நாள் வந்து ஒரு நூற்றி பத்து நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. ஒரு நெல்கதிரில் எவ்வளோ நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பதுலேருந்து ஒரு முந்நூறு நெல்மணிகள் வரைக்கும் காணப்படும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ வரைக்கும் உங்களுக்கு மகசூல் எதிர்பார்க்கலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவரை, தாளடி, குருவை பட்டத்திற்கு மட்டும்தான் இந்த நெல் ரகம் செட் ஆகும். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடையது. சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உரை அழுகல், தண்டு துளைப்பான், புகையான், மாவு பூச்சி, தத்துப்பூச்சி இவைக்கு பார்த்தீங்கன்னா மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது. இந்த நெல் ரகத்தை நவரை மற்றும் குருவை பட்டத்துக்கு ரொம்பவே ஏற்றனாகும். ட்ரை பண்ணி பாருங்க. அதிக மகசூல் கொடுக்கக்கூடிய ஒரு நெல் ரகங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் அறுவடை பண்ணிட்டாங்க. ஸோ எந்த நெல் நடவு செய்யணும்னு சொல்லிட்டு டவுட்லேயே இருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம பத்து நெல் ரகம் பார்த்தீங்களா, அதுல இருந்தே ஒரு சிறப்பான மூன்று நெல் ரகங்களை நம்ம பட்டியல் இருக்கோம். அதாவது மாசி, பங்குனி, சித்திரை மாதங்களை நடவு செய்யக்கூடிய ஐந்து நெல் ரகங்களை பற்றி நம்ம பட்டியலிட்டிருக்கோம். அதாவது நூறு நாட்களில் விளையும் நெல் ரகத்தை, அந்த நெல் ரகத்தை பற்றி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நடவு முதல் அறுவடைக்கான உர மேலாண்மை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அதிகப்படியான விலை விற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்என்ஆர்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட ஃபுல் டீட்டெயில் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற இந்த பிக்சரை கிளிக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பிக்சருக்கான எல்லா லிங்க்கும் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரியான ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்த விலைப்பட்டியலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே வந்து கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். மறக்காமல் அனைத்து சோசியல் மீடியாவும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் பயிர்கள் டவுட் இருந்தாலும் சரி, நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களுக்கு கிராம விவசாயி. பாய்.